வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025-ல் குரு பகவான் பெயர்ச்சி பெற்றால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களும் வெற்றிகளும் பொருளாதார உயர்வும் செய்யும் தொழிலில் லாபங்களும் வியாபாரத்தில் வெற்றி பெறுவது, திருமணம் நல்ல நிலையில் நடப்பது, புத்திர பாக்கியம் கிடைப்பது. குரு பகவான் ஒரு சுபகிரகம். சுபகிரகமான குரு பகவான் ராசிகளில் பெயர்ச்சியாகி அமரும்போது 5 ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை கொடுப்பார். நான் சொன்ன மாதிரி தொழில், வியாபாரம், குடும்பம், திருமணம், வீடு கட்டுவது, அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் உயர்வை கொடுப்பது குரு பகவான். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வெற்றி காண வைப்பது குரு பகவான். பணம் எவ்வளவு வந்தாலும் பற்றாக்குறையாக இருந்தால் குரு பகவான் மாற்றம் பெற்று அமரும்போது 12 ராசிகளில் பிறந்த மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று வரக்கூடிய 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு 5 ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை கொடுப்பார். குரு பகவான் பெயர்ச்சி என்பது வருகின்ற 11/5/2025 குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் பெயர்ச்சி பெறும் நேரம் நாளை பொறுத்தவரையில் ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:24 மிருகசிரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பெயர்ச்சி பெற்று அமருவார். அவர் அமரும்போது 5 ராசிக்காரர்கள் கட்டாயமாக நல்ல பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் சென்ற ஆண்டுகளில் அவர்கள் போன வருஷம் கஷ்டப்பட்டு இருந்தாதான் இந்த வருஷம் குரு பகவான் நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். எப்பவுமே குரு பகவான் சனி பகவானை போல் இல்லாமல் குரு பகவான் 12 ராசிகளில் பிறந்த யாராக இருந்தாலும் பயிற்சி பெற்றால் 5 ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை தருவார். சனி ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்று அமர்ந்தால் 3 ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் நற்பலன்களை தருவார்கள். மீதம் உள்ள 9 ராசிக்காரர்களுக்கு மத்தியமை பலன், கெடு பலன்கள் என்பதை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் குரு பகவானை பொறுத்தவரையில் ஒரு ராசிகளில் அமர்ந்து 5 ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை செய்வார். 5 ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை அதிகப்படியாக செய்வார். மீதமுள்ள 7 ராசிக்காரர்களுக்கு மத்தியமை பலன், அதிகப்படியான துன்பங்களை தரக்கூடிய பலன் மீதமுள்ள 7 ராசிக்காரர்கள் வருவார்கள். அதில் 5 ராசிகள் என்று சொன்னால் ஒவ்வொரு ராசியும் மிகவும் முக்கியமானது. எந்த ராசியும் பிரித்து சொல்ல முடியாது. ஆனால் கிரகங்கள் அமருகின்ற இடத்திற்கு தக்கவாறு அவர்கள் பலன்களை கொடுக்கும்போது அதை கணக்கிட்டு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இதனால் மேசராசியா நல்லது நடக்க போகுதா, மற்ற எந்த ராசியாக இருந்தாலும் நல்லதாக இருந்தால் நல்லது, கெட்டதாக இருந்தால் கெட்டதுன்னு சொல்ல வேண்டியது தான் ஒரு ஜோதிடர் கடமையாகவும் இருக்கும். சரி, எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களை செய்வார் முதலில் பார்த்து விடலாம். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு 2இல் அமருவது யோகத்தை தரும். இரண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்தால் பொருள் வரவு, தடைகள் விலகுவது, தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் இனிமேல் தடையில்லாமல் நடப்பது, குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்களும் மன சஞ்சலங்களும் தேவையில்லாத ஊர் பிரயாணமும் தேவையில்லாத தொழிலில் ஏற்பட்ட பல வகையான நெருக்கடிகளும் உங்களை விட்டு விலகி நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார் குரு பகவான்.
அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு குரு பகவான் பயிற்சி பெற்று 11ஆம் ராசியில் அமர்ந்தால் அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, எந்த சனியாக இருந்தாலும் சிம்ம ராசியான உங்களை குரு பகவான் பெரிய கவசம் போல் உங்களை காத்து வழி நடத்துவார். ஆனால் குரு பகவான் இருப்பது 2025 மட்டும்தான். அதற்கு பிறகு மாற்றம் பெறுவார். ஆகையால் குரு பகவான் எவ்வளவு பெரிய சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் பயம், அது மட்டும் இல்லாமல் முன்னெச்சரிக்கை கட்டாயமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்தான். 11ஆம் இடத்திற்கு எந்த கிரகம் வந்தாலும் ஆஹா ஓஹோ அப்படி வரப்போது, நீங்கள் ராஜாவாக மாற போகிறீங்க, நீங்கள் மந்திரியாக இருக்க போகிறீங்க, உங்கள் கைகளில் காசு பணம் புரள போகுது, நீங்கள் தொட்டது துலங்க போகுதுன்னு சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. 8ல் சனி இருக்கார், ராகு கேது தப்பாக இருக்காங்க. அதை சொல்லி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எதை எதையோ சொல்கிறாங்க, எதுவும் நடக்க மாட்டேங்கிறதுன்னு வாய்க்கு வந்தபடி பேச சொல்லுவோம். உண்மையே சொல்லிடலாம், சரிங்களா? அடுத்தது சிம்ம ராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. நன்மைகள் நடக்கும். அஷ்டம சனி மிக கவனமாக இருக்கணும். அடுத்தது துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுநாள் வரையில் 8ஆம் இடத்தில் அமர்ந்து வந்த குரு பகவான் எத்தனை கெட்ட பலன்களை தந்து வந்தார். எவ்வளவு கஷ்டம். 8ல் இருக்கும்போது எந்த கிரகமாக இருந்தாலும் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. பொருள் இழப்பும், பொருட்கள் திருடு போவதும், குடும்பத்தில் ஏமாற்றங்களை சந்திப்பதும், பொருள் மற்றவங்க வாங்கிக்கிட்டு ஏமாற்ற கூட ஏமாற்றுவாங்க. அது 8ல் குரு சனி ராகு கேது வரும்போது தான் நடக்கும். மிக கவனமாக இருக்கணும். அதில் 8ஆம் இடத்தில் இதனால் வரையில் பொருள் விரயம், தொழிலில் மிகப்பெரிய பின்னடைவு, வருமானம் இல்லாத தன்மை, எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே தோல்வி. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவு என்பது கொஞ்சம் கூட மன நிம்மதி இல்லாத பல பிரச்சனைகளை கொடுத்திருக்கும், உறவு சிக்கலையும் கொடுத்துருக்கும், நண்பர்களும் எதிரிகளாக மாறத்துக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். 8ல் குரு வந்தால்.
இப்போ 9ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். 9ஆம் இடத்திற்கு வரும்போது எவ்வளோ பெரிய நன்மை தெரியுமா? பாக்கியஸ்தானம் பலம் பெற்றால் தொட்டது துலங்கும். அதுதான் சொல்லுவாங்க, ஓடி போனவனாக இருந்தாலும் 9இல் குரு வந்தால் ராஜாவாக வாழலான்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது துலாம் ராசியான உங்களுக்கு 9இல் குரு வருவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இதனால் வரையில் உங்களுக்கு பிரச்சனைகளாக இருந்த எந்த நோயாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், எதிரியாக இருக்கட்டும், உங்களை செயல்பட முடியாமல் தடுத்த எந்த சக்திகளாக இருந்தாலும் விலகிவிடும். நற்பலன்கள் அதிகமாக நடக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்து எண்ணற்ற பிரச்சனைகளையே தாங்க முடியாமல் தத்தளித்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்க எதனால தான் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு அவங்களுக்கு ஒரு வேதனை. 6இலே குரு பகவான் வந்தால் நிறைய பிரச்சனை. சனி பகவான் வந்து 6இல் வர்றது ரொம்ப நல்லது. ராகு கேதுக்கள் பாவ கிரகங்கள் 6இலே வருவது நன்மையை தரும். சுப கிரகங்கள் 6இலே வருவது மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையும் மிகப்பெரிய ஒரு துன்பத்தையும் கொடுக்கும். ஆகையால் மிகவும் உயர்ந்த ஸ்தானம் என்று சொல்லுவது 7ஆம் பாவம். அந்த 7ஆம் ராசிக்கு குரு பகவான் பயிற்சி பெற்று அமருவது யோகத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். இதனால் வரையில் உங்களை விட்டு பிரிந்த எந்த உறவுகளாக இருந்தாலும் வந்து சேருவாங்க, நட்பு பாராட்டுவாங்க, நண்பர்களால் உதவி, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, குடும்பத்தில் சந்தோஷம், பொருளாதாரத்தில் உயர்வு, பிரிந்த எந்த உறவுகளாக இருந்தாலும் உங்களை தேடி வரும். அதற்குண்டான நல்ல காலகட்டம் தான் இது. அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு குறைகளை சொல்ல முடியாத அளவுக்கு மனவேதனையும், சொல்லி அழக்கூட முடியாத அளவுக்கு பிரச்சனைகளும் இருக்கிறது. இப்போ குரு பெயர்ச்சி ஆகும்போது இந்த பிரச்சனைகள் எப்படியெல்லாம் உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்ததோ அப்படியே தொல்லைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும்.
அந்த தொல்லைகளை கொடுத்த மனிதர்களும் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. உடல் நலத்தில் பாதிப்பு, மனநலத்தில் பாதிப்பு, செய்கிற தொழிலில் கஷ்டம், செய்கிற தொழிலில் நஷ்டம், பல வகையான சிக்கல்கள், இது அனைத்தையும் கொடுத்து வந்த குரு பகவான், சுகஸ்தானத்தை பாதித்த குரு பகவான் சிறு வேலையை கூட கடினமான உழைப்புகளை கொடுத்து அதில் வரக்கூடிய லாபங்களை கூட குறைத்த குரு பகவான் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் பொன்னான காலம்தான். குரு பெயர்ச்சி பெற்று அமர்ந்து அவர் மாறுற வரைக்கும் நல்லதான் நடக்கும். சரி, நற்பலன்களை கொடுக்கின்ற ராசிகள் என்ற ரிஷபம், சிம்மம், துலம், தனுசு, கும்பம். கெடு பலன்களை பெறுகின்ற ராசின்னு மீதி 7 ராசி இருக்கு இல்லையா, அதில் அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகளாக முதலில் மேசம் வரும். மேச ராசிக்கு மூன்றாம் ராசியில் அமருவது அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். உடல் நலத்தில் பாதிப்பை கொடுப்பார், குடும்பத்தில் சிக்கல்களை கொடுப்பார், பொருளாதாரத்தில் திடீர் நஷ்டங்களை கொடுப்பார், வீழ்ச்சிகளை கொடுப்பார், மன நிம்மதி இல்லாத சூழ்நிலையை தருவார். மேசராசிக்காரங்க இந்த குரு பகவான் மூன்றாம் ராசியில் வரும்போது மிக கவனமாக இருக்கணும். மூன்றாம் ராசி மட்டுமல்ல, இது எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, மூன்றாம் ராசியில் முன்னேற்றங்களை தடுப்பது, தைரிய குறைவு ஏற்படுவது, உடல் நலத்தில் பாதிப்புங்க வர்றது, பொருளாதார திடீர் வீழ்ச்சியை சந்திப்பது, வருமானம் வராமல் தடையாக இருப்பது, கணவன் மனைவி உறவுகளால் பல சிக்கல்களை கொடுப்பது. இது மூன்றாம் இடத்தில். நான்காம் இடத்தில் அப்படியே தலைகீழ மாறி இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும். இது தசா சரியில்லாதவங்களுக்கு தான் இவ்வளோ பாதகத்தை இருக்கும். தசா நல்ல நிலையில் இருந்தால் பாதகமே இல்லைன்னு சொல்ல முடியாது, பாதகம் இருக்கு, ஆனால் ஓரளவுக்கு தான் இருக்கும். அடுத்தது மிதுன ராசி. ஜென்மத்தில் குரு பகவான் அமருவது என்பது சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். எது செய்தாலும் அதில் குற்றம், குறை, அதுக்கப்புறம் தொழில் பின்னடைவு, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மை, வீணான அலைச்சல், வீணான திருச்சல், கணவனுக்கும் மனைவிக்கும் ஆகாத நிலைமை, உறவுகளால் சிக்கல் வர்றது, உறவுகள்கிட்ட சண்டைங்க வர்றது, மருத்துவ செலவு அதிகமாகிறது, வருமான குறைவு ஏற்படுறது, கடனாக காசை கேட்பது, கடனாக கேட்டும் கிடைக்காம போகிறது, இப்படியெல்லாம் தொல்லைகளை கொடுப்பது தான் ஜென்மத்தில் குரு பகவான் அமருவது.
பல வகையில் நெருக்கடிகளை கொடுத்து கொண்டே இருப்பார். ஆனால் தசா நல்லா இருந்தால் பெரிதளவு பாதகத்தை இருக்காது. தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள், பெரிதளவு தான் பாதகம் இருக்காது, பாதகமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்தது கடகம், விரயகுரு. ஒன்றும் பயப்படாதீங்க கடகராசிக்காரங்க, விரயகுரு தான். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, அஷ்டம சனியில் அஸ்திவாரமே ஆடி போயிருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு நல்லதே சொன்னாலும் நம்பிக்கை வர போகிறதில்ல, கெட்டது நடக்க போகுதுன்னா கண்ணீர் தான் வருமே தவிர போராட சக்தி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எல்லாமே கொரோனா காலத்தில் வந்த நோய்ங்க மாதிரி அவங்கள போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கிற இடம் தெரியாமல் இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க முடியுமா முடியுமா முடியாதான்ற அவங்களுக்குள்ளவே கேள்வி கேட்டுக்கிட்டு அவங்கள மனநலம் சரியில்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான் கடகராசி. விரய குரு வர்றார், இன்னா இருக்கு விரயம் பண்ணுறதுக்கு, எல்லாமே தான் போயிட்டு நாங்களே சைலண்ட்டாக உக்காந்துக்கிட்டு இருக்கோம்ன்ற கேள்வி வரும். அப்படி நினைக்காதீங்க. விரய குரு 12இல் அமர்ந்தால் உடம்பில் வந்து சில பிரச்சனைகள் வரும், மனநலம் பாதிக்கும். தாயாதி உறவால் சில பிரச்சனைகளும் சில கஷ்டங்களும் வரும். ஏற்கனவே நீங்கள் பல வகையிலும் கஷ்டங்களை அனுபவித்ததால் இதெல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்காது, ஓராண்டு காலம்தானே கடந்து போயிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இது அஷ்டம சனியிலேருந்து சனி பகவான் விலகும் போது குரு பகவான் விரய குருவாக வர்றது பெருசாக பாதகம் இல்லை. 12இல் இருக்கும்போது அயன சயன போக விரயஸ்தானம், அதில் விரயங்களை கொடுப்பார். கடனாக வாங்கியாவது விரயங்களை செய்ய வைப்பார். கடன் கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் கடனை வாங்காதீங்க. ஏற்கனவே நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் போதும், கடன் வாங்காதீங்க. முடிந்த அளவுக்கு தாக்கு பிடிங்க. எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு துன்பத்தை தருகிறதோ அந்த கிரகங்களை இன்பத்தை தர ஆரம்பிக்கும். விரய குருவாக கடகராசிக்காரர்களுக்கு இருப்பதினால் விரயங்கள் அதிகரிக்கும். அதுவும் சுப விரயமாகவே இருக்கும். சனி ராகு கேதுக்கள் இருந்தால் அசுப விரயம், குரு பகவான் இருந்தால் சுப விரயம். உச்சம் பெறக்கூடிய கிரகம் எந்த ராசியில் உச்சம் பெற்றா என்ன? சனி கூட தான் மீன ராசிக்காரங்களுக்கு வந்து 8ல் உச்சம் பெறுவார். துலா ராசியில் அஷ்டம சனி வரும்போது கவனம் இருந்தார், எத்தனை பிரச்சனை பா, தாங்க முடியாத துன்பங்களை கொடுப்பார். உங்கள் ராசியில் உச்சம் பெறுவராக இருந்தாலும் உங்களுக்கு ஆகாத இடத்தில் வந்தால் சில பிரச்சனைகளை கொடுப்பார். பெரிய பயம் வேணாம், ஏற்கனவே எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சாச்சு, இது சாதாரணமாக போயிடும், தைரியமாக இருங்க. அடுத்தது கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 10இலே வருவது தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலை செய்தாலும் வருமானம் வராது, பொருளாதார நெருக்கடி, இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போயிடலாமா, இதே வேலையை செய்யலாமா? 10ஆம் இடத்திற்கு வந்தால் பதவிக்கே ஆபத்து என்று சொல்லுகிறது ஜோதிட ரகசியங்கள். அப்படி இருக்கும்போது கன்னி ராசிக்காரங்க மிகவும் கவனமாக இருக்கணும். 9ஆம் இடத்திலிருந்து மாறியதும் 10ஆம் இடத்திற்கு வருவார். 10ஆம் இடம் அவ்வளவு சிறப்பானது கிடையாது, மிக கவனமாக இருக்கணும் கன்னி ராசி. அடுத்தது மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசி விருச்சக ராசி. ஏன்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு 8இல் குரு பகவான் அமருவது. ராசிக்கு 8இல் குரு பகவான் அமருவது என்பது நமக்கு வேண்டாத பிரச்சனைகளும் தேவையில்லாத கஷ்டங்களும் நஷ்டங்களும் வீடு தேடி வரும் நேரம்தான் 8இலே குரு பகவான் அமருவது. குரு பகவான் பயிற்சி பெற வரைக்கும் பொறுமை, நிதானம். எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை உடனுக்குடனாக முடிக்கணும்னு நினைக்காதீங்க. அந்த பிரச்சனையினுடைய உள் ரகசியம் என்னன்றதுன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு தொல்லை கொடுக்கணும், உங்களை கடனில் சிக்க வைக்கணும், பிரச்சனையில் மாட்ட வைக்கணும், தேவையில்லாத உறவுகளால் சிக்கல் வரணும், குடும்பத்தில் பெரிய பெரிய பிரச்சனைகள் வரணுன்றது விதி. அப்படி இருக்கும்போது பொறுமையாக இருந்தாலே போதும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாறும் வரையில் கஷ்டங்கள் இருக்கும், பொறுமையாக இருக்கணும். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருந்தார். 6ஆம் இடத்திற்கு போக போகிறார். 6ஆம் இடத்திற்கு போனால் நிறைய கஷ்டம் வருமா, துன்பம் வருமா? ஏழரை சனியிலே நீங்கள் பார்த்துட்டீங்க மொத்தத்தையும், இதுக்கப்புறம் என்னங்க உங்களுக்கு போய் கஷ்டம். அப்படியும் 6ஆம் இடத்திற்கு வந்தால் சில கஷ்டங்கள் இருக்கும், வருமானம் குறையும், திடீர் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் தொடர் சோதனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் வருதுன்றது இப்படி தான். ஏழரை சனி விலகக்கூடிய காலத்தில் 6இலே குரு வருவது சில மாதங்கள் பொறுமையாக இருந்தாவே போதும். பதட்டம் வேணாம், பதட்டம் இல்லாமல் பொறுமையாக இருங்க. யாருக்கு தான் பதட்டம் இல்லாமல் இருக்குது? எது செஞ்சாலும் வேகம், ஒரு மனக்குழப்பம், தேவையில்லாத உறவுகளால் வரக்கூடிய சிக்கல்கள், இது அனைத்திலும் சிக்கி தவித்து கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க.
அடுத்ததாக மீனராசி. மூணாம் இடத்தில் இருக்கும்போதே பல வகையில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டார் குரு பகவான். இப்போ மாறப்போகிறது நான்காம் இடத்தில். நான்காம் இடமாவது நல்ல நிலையில் பலன்களை தருமா என்றால் ஜோதிட ரகசியம் அப்படி சொல்லலை. நான்காம் இடம் சுகஸ்தானம், உடல் நலத்தில் பாதிப்பு, சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன ஒரு ஜுரமாக கூட இருக்கலாம், அது பெருசாக உங்களுக்கு பயமாக இருக்கலாம், இல்லைன்னா மருத்துவர் அப்படி சொல்லலாம். மனபயம் அதிகரிக்கும், குடும்பத்தில் ஆதரவு இல்லாத தன்மைகளை கொடுப்பது இந்த மூன்றாம் இடத்தில் வரும்போது குரு பகவான். இப்போ நான்காம் இடத்திற்கு வரப்போகிறார். பெரிய கஷ்டங்கள் சொல்ல முடியாது. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம்தான். சுகஸ்தானத்தை பாதிப்பது. சுகஸ்தானம் எப்படி பாதிக்கும்? இத்தனை உறவுகள் இருக்குது, நம்மளுடைய சுமையை தாங்க யாரும் இல்லையே. கஷ்டம்னு வந்து நம்ம உக்கார நேரத்தில் நான் இருக்கிறேன்னு சொல்ல ஆள் இருந்தாலும் இந்த நேரத்தில் யாரும் இல்லைன்ற மனபயம், மனக்கவலை, தூக்கம் இல்லாத தன்மை, எது செய்தாலும் ஒண்டியாகவே சிரமப்பட்டு செய்வது, அப்படி மற்றவங்க செய்தால் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி செய்கிறது, பொருள் இழப்பு, வருமான குறைவு, வருமானம் வந்தாலும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போவது, இப்படிப்பட்ட பாதகங்களை கொடுப்பது குரு பகவான் நான்காம் இடத்திற்கு வரும்போது. ஆகையால் இந்த குரு பயிற்சி வரைக்கும் பொறுமையாக இருந்தாவே போதும். மீனராசிக்காரங்க 4 கிரகங்களும் பாதகம், மிகவும் கவனமாக இருக்கணும். ஆனால் பொறுமை நிதானமாக இருந்தால் நீங்கள் வெற்றி பெறலாம். குரு பயிற்சி 2025 குரு பயிற்சி என்பது திருக்கணிதம், வாக்கிய கணிதம் ரெண்டும் இருக்குது. வாக்கிய கணிதத்தில் இதே 2025 அதிசாரம் பெற்று அதி வேகமாக குரு பகவான் 5 மாதங்களில் பயிற்சியாக போகிறார் என்றது ஒரு தகவல் இருக்குது. 5 மாதத்தில் பயிற்சி ஆகிடுவார், கடகராசிக்கு மாறிடுவார். அப்போ எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கக்கூடியவங்களுக்கு. ஆகையால் மேசம் முதல் மீன வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் 5ஆம் மாதம் 11ஆம் தேதி 2025 குரு பகவான் பயிற்சி பெற்றால் இத்தகையான பலன்களை தருவார். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த மாதிரி பலன், அவர் பார்வை பலம், அவரால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. ஒரு ராசிக்காரர்களுக்கு நல்லது சொல்லிட்டு இன்னொரு ராசிக்காரர்களுக்கு கெடு பலன்களை சொல்கிறோன்னு மன கஷ்டம் வேணாம். ஏன்னு கேட்டிங்களேனாக்கா, கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் அதை மாற்ற யாராலும் முடியாது. ஏன் உங்களுடைய நன்மைக்காக முன்னெச்சரிக்கை பதிவாகவும் வருமுன் காப்போம் என்கின்ற ஒரு பதிவாகவும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு பதிவையும் எந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது, அவர் பார்வையால் எத்தகையான பலம், எவ்வளவு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படி என்பதை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனிப்பதிவாகவே பார்ப்போம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.